மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு அரசின் பத்து மசோதாக்களை ஆளுநர் நிறுத்தி வச்சது சட்டப்படி விரோதம் என உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த பத்து மசோதாக்களுக்கு உச்சநீதிமன்றம் சிறப்பு அதிகாரத்தின்படி நாங்கள் ஒப்புதல் தரோம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கு. இது குறித்து நம்மிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் திமுக செய்தி தொடர்பாளர் mathivanan அவர்கள். வணக்கம் சார். தமிழ்நாடு அரசின் பத்து மசோதாக்களை நிறுத்தி வச்சது சட்டப்படி தவறு அப்படின்னு சொல்றாங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகள். முதல் கட்டமாக இதை எப்படி பார்க்குறீங்க? மேலும் பல கருத்துக்களை இந்த விவகாரத்தில் தெரிவிச்சிருக்கிறாங்க.
அதாவது தளபதி அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னாரு, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். அதோடைய முதல் வெற்றியா இதை நாங்க பாக்குறோம். நாங்க ஏற்கனவே சொல்லிட்டு இருக்க ஒரு விஷயம்தான், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்துக்கு தான் முழு அதிகாரம் உள்ளது. ஆளுநர் என்பவர் ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி தான், ஒரு போஸ்ட் மாஸ்டர் மட்டும்தான். ஸோ ஒரு போஸ்ட் மாஸ்டர் என்ன செய்யணுமோ அதை மட்டும்தான் செய்யணும். அவர் என்ன நினைச்சிட்டு இருந்தாருன்னா, தனக்கு வந்து முழு அதிகாரம் இருப்பதா நினைச்சுக்கிட்டு அவர் செய்த ஒரு இந்த செயல் அவருடைய பதவிக்கும் அவருடைய அவர் ஒருத்தர் சொல்லி கேட்டிருந்தார்ல, நாக்பூர் ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து சொன்னதை அவர் செஞ்சுன்னு இருந்தாரு. அவங்களுக்கும் இது ஒரு சம்பட்டி அடியா நாங்க உணர்றோம். ரெண்டாவது, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லுன்னு சொல்லுவாங்க கிராமப்புறத்துல. அந்த மாதிரி இதோட தன்னுடைய செயல்பாடுகளையும் தன்னுடைய நடவடிக்கைகளும் அவர் மாத்திக்கிட்டா நல்லது. அப்படி அவரால் மாத்திக்க முடியலன்னா தயவு செய்து இதன் மூலம் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துட்டு போறது ரொம்ப உத்தமம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த வழக்குல உச்சநீதிமன்றம் பல்வேறு கருத்துக்கள் தெரிவித்திருக்கு. ஒரு இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஆளுநருடைய செயல்பாடு நேர்மை இல்லைன்னு சொல்றாங்க. இன்னொரு இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஆளுநர் இந்த தனிப்பட்ட அதிகாரம் என்பது ஆளுநருக்கு இல்லவே இல்லைன்னு சொல்றாங்க. இன்னொரு இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஆளுநருடைய செயல்பாடு என்பது ஏற்புடையதல்ல அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு இடத்துல ஆளுநருக்குன்னு தனியா வீட்டோ அதிகாரம் கிடையாதுன்னு சொல்றாங்க. இன்னொரு இடத்துல என்னைக்கு ஒரு சட்டமன்றம் ரெண்டாவது தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்புதோ அப்போதே அன்னைக்கே அவர் ஒப்புதல் கொடுத்திருக்கணும். அப்படி ஒப்புதல் கொடுக்காத பட்சத்துல அது தானாகவே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கோம். நீங்க ஒப்புதல் தரலினா என்ன? உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டம் நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது பிரிவின்படி நாங்க இப்பொழுதே அது ஒப்புதல் தரேன்னு சொல்றாங்க. இது என்ன மாதிரியான ஒரு தீர்ப்புன்னு பாருங்களேன். தமிழ்நாடு பேசி கொண்டிருந்த மாநில உரிமை, மாநில சுயாட்சி அப்படின்றது அடிப்படையில ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான தீர்ப்பா இதை நாங்க பாக்குறோம். ஒவ்வொரு மாநிலமும் தங்களுக்கான உரிமையை பேசும்போது ஒன்றிய பாஜக அரசு பல்வேறு இடங்கள்ல அதுக்கு முட்டுக்கட்டை போட்டு இருந்தது.
அப்போ முட்டுக்கட்டை போடும்போது எல்லாத்துக்குமான சம்பட்டி அடியா தான் நாங்க இதை பாக்குறோம்.
பத்து மசோதாக்களுக்கு ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுக்கல, நாங்கள் ஒப்புதல் கொடுக்குறோம், உச்சநீதிமன்றம் ஒப்புதல் கொடுக்குது சிறப்பு அதிகாரத்தின்படி அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த பத்து மசோதாக்கள் என்னென்ன சார்?
அதாவது சென்னை பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலை திருத்த மசோதா, அதே மாதிரி தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா, தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக திருத்த சட்ட மசோதா, தமிழ்நாடு அன்னை தெரேசா மகளிர் பல்கலைக்கழக திருத்த மசோதா, தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழக திருத்த சட்ட மசோதா, தமிழ்நாடு தமிழ் பல்கலைக்கழக திருத்த சட்ட மசோதா, தமிழ்நாடு கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக திருத்த சட்ட மசோதா, அண்ணா பல்கலைக்கழக திருத்த சட்ட மசோதா, தமிழ்நாட்டில் புதிதா சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைப்பதற்கான சட்ட மசோதா தான் இந்த பத்து மசோதாவும். அதே மாதிரி இது கூட வந்து சில மசோதாக்களுக்கு துணைவேந்தர்களை ஆளுநருக்கு பதிலாக அரசே நியமிக்க கோரப்பட்டது ஒரு மசோதா இருக்கு. அதோட தரவுகள் என்றது வந்து அந்த தீர்ப்பு முழுசா படிச்சுட்டு நாங்க திரும்பவும் அப்டேட் பண்றோம். இந்த பத்து மசோதாவும் உச்சநீதிமன்றமும் இன்றைக்கு வந்து நடைமுறைப்படுத்த, அதாவது அவங்க ஒப்புதல் கொடுத்துட்றாங்க. ஸோ ஆளுநரோட ஒப்புதல் நமக்கு தேவையில்ல. ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனாங்கல்ல, அந்த குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனதும் செல்லாதுன்ற மாதிரி ஒரு தீர்ப்பு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தீர்ப்புன்றது இந்திய அரசியல் வரலாற்றுல ஒரு நீண்ட நெடிய சட்ட போராட்டத்துக்கு கிடைத்த ஒரு வெற்றி. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்கன்னா கேரளா வழக்கு போட்டிருந்தாங்க, அதே மாதிரி பஞ்சாப் வழக்கு போட்டிருந்தாங்க, அதே மாதிரி வந்து மேற்கு வங்காளம் இது சம்பந்தமா வழக்கு தொடுத்திருந்தாங்க. சோ எல்லாருக்குமான வெற்றி, தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான வெற்றி, மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்ற நீண்ட கால போராட்டம் நடத்திட்டு இருந்ததுல தமிழக அரசு, அதற்கான வெற்றி. இந்த வெற்றியை முழுசமா திரும்ப ஒரு விஷயத்த சொல்றோம், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய முழு வெற்றி. ஏன்னா இது சட்ட போராட்டமா நடத்தி மக்கள் மன்றத்துல எடுத்துன்னு போனது இல்லாம சட்டமன்றத்துக்கும் போய் உச்ச நீதிமன்றத்துல போய் இன்னைக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்குன்னா இது சாதாரண ஒரு தீர்ப்பு இல்ல. இந்த தீர்ப்பை ஒட்டுமொத்த இந்தியாவே கொண்டாட வேண்டிய ஒரு தீர்ப்பு.
ஆளுநர் வந்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் தர மறுக்கிறாருங்கிற போது ஆளுநர் வந்து எல்லா விஷயமும் தெரியும், ஆளுநருக்கு வந்து ஆய்வு செய்ய உரிமை உண்டு, அவர் வெறுமே கையெழுத்து போடுறது மட்டுமில்லை அப்படின்லாம் சிலர் வந்து ஆளுநருக்கு ஆதரவாக பேசிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த தீர்ப்பு என்ன சொல்லுது?
இல்ல சார், அவங்க அத்தனை பேருக்கும் இது வந்து ஒரு சம்பட்டி அடி சார். இப்ப இந்த சம்பட்டி அடின்றது வந்து நீங்க ஏற்கனவே பல இடத்துல நாங்க பேசியிருக்கிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் நூத்தி அறுபத்தி நாலுல என்ன சொல்லுதுன்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ச மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு தான் முழு அதிகாரம் உண்டு. அதாவது சட்டமன்றத்துக்கு தான் உண்டு, அமைச்சரவைக்கு தான் உண்டு. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செய்ய வேண்டியதுதான் ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட்ல இருக்குது, இருநூறுல இருக்குது. என்னன்னா அதை கேட்க வேண்டிய பொறுப்பு ஆளுநருக்கு இருக்கு, அவ்வளவுதான். அதுதான் இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு திரும்ப நமக்கு சொல்லியிருக்கு. நான் திரும்ப சொல்றேன், இந்த தீர்ப்பு சாதாரண தீர்ப்பே இல்ல. இந்த தீர்ப்பு வந்து பல சட்ட போராட்டங்கள் பல வருட காலங்கள்ல வந்து நம்ம போராடி இருக்கோம்.
சோ இந்த article one sixty three, article one sixty four, article two hundred இது மூணுமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்துக்கும் அதனால நியமிக்கப்படுற அமைச்சரவைக்கும் தான் முழு அதிகாரம். சோ இது வந்து சாதாரண தீர்ப்பு இல்ல. அவங்க நாக்பூர் ஹெட் ஹாஸ்பிட்டல்ல சொல்லி கேட்டு செஞ்சு வித்தியத்தை வந்து இனி அவங்களால எதையும் செய்ய முடியாது. ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றம் வழங்கிடுச்சுன்னா, ஏற்கனவே இந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, பல்வேறு வழக்குகள், பழைய வழக்குகளை முன்னுதாரணமா காட்டுறாங்க. அதே இது வந்து நைன்டீன் சிக்ஸ்டி செவன்ல வந்து பஞ்சாப் வழக்கு, அந்த வழக்கையும் இவங்க உதாரணமா காட்டுறாங்க. பஞ்சாப் இப்போ போட்ட வழக்கையும் உதாரணமா காட்டுறாங்க. பன்வாரிலால் புரோஹித் அங்க ஆளுநரா இருந்துகிட்டு அவர் வந்து நாள சட்டமன்றத்தை கூட கூட விடாம இருந்த முதல்ல அது எல்லாத்துக்கும் சேர்த்து இன்னைக்கு ஒரே சம்பட்டி அடியா உச்சநீதிமன்றம் அடிச்சிடுச்சு. இப்போ ஆளுநர் வந்து ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட வந்து தப்பாக படிச்சுட்டு என்ன சொல்றாருன்னா, அவருக்கு வந்து ஏதோ வானலாவிய அதிகாரம் இருக்கதா மாதிரி ஒரு நினைச்சிட்டு இருந்தாரு. அதாவது ஒரு மேடையில அவர் பேசும்போது என்ன சொல்வாருன்னா, நான் மசோதாவை நிறுத்தி வைத்தாதே வந்து ஒப்புதல் தரல, நிராகரிக்கப்பட்டதுக்கு சமம் அப்படி ஒரு விஷயம் பேசியிருந்தாரு அவரு. சோ இனி அந்த நிறுத்தி வைப்பதுன்றதே வந்து நடக்காத ஒரு விஷயம். ஏன்னா உச்சநீதிமன்றம் இன்னைக்கு தீர்ப்பு வழங்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, குறைந்தபட்சம் முப்பது நாட்களுக்குள்ள, அதிகபட்சம் தொண்ணூறு நாட்களுக்குள்ள நீங்க மசோதாக்களுக்கு வந்து ஒப்புதல் தரணும் அப்படின்ற உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. அப்படின்னா என்னன்னா, எதெல்லாம் rn ravi அவர்கள் வந்து தப்பு தப்பா பேசிட்டு தப்பு தப்பா நடத்திட்டு இருந்தாரோ, மக்களை வந்து தவறா வழி நடத்தினாரோ, அது எல்லாம் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தால அவருக்கு மிகப்பெரிய ஒரு சம்பட்டி அடிய உச்சநீதிமன்றம் இன்னைக்கு வழங்கியிருக்கு. சோ ஆளுநர் இந்த தப்புக்கு பிராயச்சித்தமா அவர் ஏதாவது பண்ணணும்னு நினைச்சாருன்னா எல்லாத்துக்கும் தானே பொறுப்பேற்று, ஏன்னா அவர் ஆல்ரெடி வந்து அவருக்கு அவரோட பதவி வந்து காலாவதி ஆயிடுச்சு. காலாவதியான பதவியில அவர் உட்கார்ந்துகிட்டு இருக்காரே தவிர தார்மீக பொறுப்பேற்று அவரை தானா பதவி விலகணும். அப்படி இல்லைன்னா ஒன்றிய அரசு அவரை வந்து பதவி நீக்கம் செய்யணும்ன்றது நாங்க ஆணித்தரமா இந்த நேரத்துல சொல்லணும்னு ஆசைப்படுறோம்.
எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு கருப்பு உடை அணிந்து சட்டமன்றத்துக்கு வந்திருக்கிறார். எதிர்கட்சிங்கிற முறையில முதல்ல பேசவே அனுமதிக்கல அப்படிங்கிறாரு. நேற்றும் கடுமையான குற்றச்சாட்டு சுமத்தினாரு, இன்னைக்கும் கடுமையான குற்றச்சாட்டை சுமத்துறாரு.
சார், ஒரு தோல்வியோட நாயகன் ஏதாவது ஒரு பட்ட பெயர் அவர் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுங்களேன், தோல்வியின் நாயகன் எடப்பாடி பழனிசாமின்னு ஒரு பேர் வைக்கலாம் சார். அந்த தோல்வியை வந்து மறைக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஜிகினா வேலை தான் அவர் செய்யறாரு. இந்த கருப்பு சட்டை சார், நாங்க தெளிவா சொல்றோம், வாங்க சட்டமன்றத்துல உட்காருங்க பேசுங்கன்னு சொல்றது நாங்க.
ஆனா ஒப்புதல் இல்லாம ஒப்புக்காம நீங்க வந்து வெளியில இருந்து நீங்க அதை ஏத்துக்க மாட்டீங்க. அப்போ நீங்க சட்டமன்றத்தை சட்டமன்றமா நடத்தாம நீங்க ஏதோ உங்க வீட்டுல வேலை நடத்துற மாதிரி நடத்திட்டு இருக்கீங்க. தயவு செய்து சட்டமன்றத்துக்கு உள்ள வாங்க, விவாதம் பண்ணுங்க. விவாதத்துக்கு
சஸ்பெண்டை ரத்து பண்ணுங்க, வாங்க மன்னிச்சிடுறோம் அப்படின்லாம் சொல்லி உள்ளே கூப்பிடுறீங்க. ஆனால் பேச அனுமதிக்க மா மாட்டேங்கிறீங்க, அனுமதி தர மாட்டேங்கிறீங்க பேசுகிறதுக்கு அப்படின்னு தானே அவங்க சொல்கிறாங்க. எதாக இருந்தால் எதாக இருந்தால் நேற்று அவர் சொன்னது அதானே சார். நேற்று என்ன சொன்னார்? அவை அவை குறிப்பிலேருந்து எடுத்துருவோம் அப்படின்னாங்க. அப்போ என்ன தான் பேசுறதுன்னு கேட்குறாரு அவர்.
இல்ல, நாங்க என்ன கேக்குறோம்னா என்ன நீக்கணும் என்ன பேசணும்ன்றது இல்ல சார். மரபுன்னு ஒண்ணு இருக்குல்ல சார். வெளியில இருந்து ஒரு பதாகை எடுத்துன்னு வந்து நீங்க வந்து சட்டமன்றத்துக்குள்ள எப்படி சார் பதாகையை காட்ட முடியும்? நீங்க ஏற்கனவே தடை செய்யப்பட்ட ஒரு விஷயத்த வந்து தளபதி அவர்கள் செய்தார்னு சொல்லி அவர் மேல நீங்க உரிமை மீறல் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்தீங்களா இல்லையா? நடவடிக்கை எடுக்கணும்னு போராடினீங்களா இல்லையா? எல்லாருக்கும் சட்டம் ஒண்ணு தானே சார். நானா இருந்தாலும் நீங்களா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சட்டம் ஒண்ணு தானே. சோ நீங்க சட்டப்படி நடக்க சொல்றோம் நாங்க. நீங்க சட்டத்துக்கு புறமா நடக்கிறீங்க. உங்க உட்கட்சி பிரச்சனையை நீங்க திசை திருப்ப பாக்குறீங்க. அந்த பிரச்சனையில இருந்து மக்களை வந்து திசை திருப்பணுன்றதுக்காக இந்த மாதிரி நாடகம் போட ஆரம்பிச்சிட்டீங்க. நீங்க இன்னத்துக்கு உச்ச நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு வந்து வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை வந்து தளபதி வந்து வாங்கி கொடுத்திருக்காருல்ல, சட்ட போராட்டம் நடத்திருக்காருல்ல, இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்? இது வரைக்கும் கருத்து சொல்லல சார். எல்லாரும் கருத்து சொல்லிட்டாங்க சார். எடப்பாடி பழனிசாமி மட்டும் கருத்து சொல்லல. கருத்து சொல்லவே உங்களுக்கு தெம்பு திராணி இல்லை. ஏன்னா rn ravi கோச்சிப்பாரு, rn ravi கோச்சிக்கிட்டா நாக்பூர் ஹெட் ஆபீஸ் கோச்சிக்கோ, நாச்சிப்பூர் நாக்பூர் கோச்சிக்கிச்சுன்னா மோடி கோச்சிப்பாரு.
இல்லை இல்லை, அது பொறுத்திருந்து பார்ப்போம். அது கருத்து சொல்லாமல் இருக்க மாட்டார், பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல, நானும் இதுவரை சொல்லலன்னு சொல்றேன்.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.
நன்றி சார்.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.